இயக்குனர் KS Ravikumar அவர்களுடைய தயாரிப்பில் சூர்யா கதிர் காக்கலர் கே கார்த்திகேயன் அவர்களுடைய இயக்கத்தில் சரத்குமார், விஜய் கனிஷ்கா, அதுமாதிரி கௌதம் வாசுதேவ் மேனன் இவங்கெல்லாம் நடிப்பில் வர போகிற திரைப்படம் தான் ஹிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய முன்னோட்ட காட்சி இதெல்லாம் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இதை வந்து பல்வேறு நடிகர்கள்ட்ட போய் காமிச்சு KS Ravikumar அவர்கள் ப்ரொமோஷனுக்காக சந்திச்சிருக்காங்க. நடிகர் சூர்யா, நடிகர் விஜய், அதுமாதிரி நடிகர் விஜய் சேதுபதி, அதுக்கப்புறம் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள், இவங்க எல்லாரையும் நேரில் போய் பார்த்து பொன்னாடை போர்த்தி பண்ணது மட்டும் இல்லாமல், காமிச்சது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் நேரில் போய் சந்திச்சு சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் KS Ravikumar அவர்கள் மட்டும் இல்லாமல் இதில் நடிச்சிருக்கக்கூடிய விஜய் கனிஷ்கா, அதுமாதிரி இயக்குனர் விக்ரமன் அவர்கள், இவங்க எல்லாரும் நேரில் போய் சூப்பர் ஸ்டார்கிட்ட லேப்டாப்பில் வந்து இந்த முன்னோட்ட காட்சியை வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரும் பார்த்துட்டு இந்த ஹிட்லிஸ்ட் படக்குழுவை பாராட்டினது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய வாழ்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுமாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இந்த படத்தினுடைய ஒரு வெற்றி அதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்த்தாக, மிகச்சிறந்த ஒரு வாழ்த்தாக ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்த்து இருக்குங்கிற சந்தேகம் இல்லை. ஏன்னா KS Ravikumar அவர்கள் எல்லாத்தையுமே காமிச்சிருக்கார். இந்த முன்னணி நடிகர்கள் ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன், விஜய், சூர்யா, இவங்க எல்லாருடைய வாழ்த்துமே வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அதில் சூப்பர் ஸ்டாருடைய வாழ்த்து கிடச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி KS Ravikumar அவர்களுக்கு தான் சொல்லணும். இது பற்றி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலேயுமே KS Ravikumar அவர்கள் நன்றி சொல்லுகிற போது ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டாருடைய பேரை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. Heartfelt gratitude to super star Rajini sir, Ulaganayagan Kamal Haasan sir, Thalapathy Vijay and Suriya for your blessings and support to the team hit list அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாருடைய பேரை ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணி KS Ravikumar அவர்கள் தன்னுடைய நன்றியை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போதும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் KS Ravikumar கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கூட்டணி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். முத்துவாக இருக்கட்டும், படையப்பாவாக இருக்கட்டும், இப்போ வரைக்கும் நம்ம மறக்க முடியாது. அதுமாதிரி கோச்சடையானில் அவர் பண்ணியிருக்கிற ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக்ஸ் அது அட்டகாசமாக இருக்கும். லிங்கா திரைப்படம் அந்த கிளைமேக்ஸ்னால கொஞ்சம் படம் வந்து பெரிய அளவில் போகாமல் போனதே தவிர லிங்கா திரைப்படம் இப்போவும் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திரைப்படம். அதுலேயும் ஃப்ளாஷ்பேக் காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக படம் கொடுத்துருக்கக்கூடியவர். அதுமாதிரி படத்தை டெடிக்கேட்டிவோட கரெக்டான நேரத்தில், சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வெகு சில இயக்குநர்கள் இவரும் ஒருத்தர். அது மாதிரி ராணா படம் அதுதான் அவர் பண்ண ஆரம்பித்து அதோட ட்ராப் ஆயிடுச்சு சூப்பர் ஸ்டார் உடம்பு சரியில்லாதனால. அந்த படம் மட்டும் டேக் ஆஃப் ஆனால் நிச்சயமாக அது ஒரு 10 பாகுபலி அப்படின்னு இவரே சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அது நடக்கணும். KS Ravikumar அவர்கள் டைரக்ட் பண்ணி சூப்பர் ஸ்டார் அந்த படம் வந்து சூழல் அமைஞ்சால் நிச்சயமாக அந்த படம் பண்ணால் நிச்சயமாக அது சூப்பர் ஸ்டாருடைய திரையுலக வாழ்க்கையில் ஒரு மைல் கல்லாக இருக்கும். பாகுபலியெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு சம்பவமாக அது இருக்கும். வெயிட் பண்ணுவோம். நீங்கள் இப்போது KS Ravikumar அவர்களுடைய இந்த ஹிட்லிஸ்ட் படத்துக்கு சூப்பர் ஸ்டார் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரு சப்போர்ட், இந்த ஒரு ஆதரவு, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.